Hi friends, welcome back. This is your ARUL. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம விஜய்க்கு சோதனை மேல சோதனைங்க. ஆமாங்க, தன்னோட இறந்து போன மனைவி திரும்ப உயிரோட வந்ததை பார்த்தோன்னே விஜய் அப்படியே ஆச்சரியத்துல முழிச்சிட்டு நிக்கிறாரு. என்னடா சொல்ற, ரேணுகா உயிரோட வந்துட்டாளா? ஆமாங்க, இது உண்மையான விஷயம் தான். நம்பாதவங்க தயவு செஞ்சு நம்புங்க. அப்படி இல்லை நான் சொல்றது பொய்யா இருந்தா நான் ஒரு 500 ரூபா ஜிபே கூட பண்ணிடுறேன். நம்பர் வேணா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு விஷயத்தை பத்தி பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து மல்லிகை ப்ரப்போஸ் பண்றதுக்காக பலூன் எல்லாம் அழகா கொண்டு வந்து கொடுக்குறாருங்க. அப்படி பலூன் கொடுத்த இந்த நேரத்துல தாங்க அந்த ஒரு சம்பவம் நடக்குது. அந்த பலூன் வந்து காத்துல பறந்து போக அதை பிடிக்க நம்ம விஜயோட அப்படி ஓடிட்டு இருக்கப்பதான் எதிர்ச்சியா ஒரு கடையில பாக்குறாங்க. யாரான்னு பார்த்தா ரேணுகா. அதுவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எந்த கோலத்துல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சொல்லவே மனசு கஷ்டமா இருக்குங்க. ட்ரக் அடிட்டு ஒரு குடிகாரி, திமிரு பிடிச்சவ, அடங்கா பிராணி, காட்டேரி, பிசாசு, இந்த லெவல்ல இருந்த நம்ம ரேணுகா இப்ப பார்க்க ரொம்ப மோசமான, ரொம்ப கவலைக்கிடமான ஒரு நிலைமையில இருக்காங்க. என்னன்னு பார்த்தா பிச்சைக்காரியோட கேவலமா மென்டலா சுத்திட்டு இருக்காங்க. அதுவும் கையில அம்மா சாயே அப்படின்னு சொல்ற மாதிரி எந்திட்டு கையேந்திட்டு தெரு தெருவா சுத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே விஜய்க்கு என்ன சொல்றேன்னு தெரியலைங்க. தான் மறந்து போன தன்னுடைய பழைய நினைவுகள் எல்லாத்தையும் நினைவு கூர்ந்து அதெல்லாம் கவனிக்கிறாரு. நம்ம பொண்டாட்டிக்கா இப்படி ஆயிடுச்சு என்னடான்னு சொல்லிட்டு ஷாக்கிங்ல அதிர்ச்சியில நிக்கிறாரு. அவர் ஏங்க இந்த பலூனை இப்ப போய் மல்லிகிட்ட கொடுக்க போய் அது காத்துல பறந்து போய் நடு ரோட்ல விழ போய் அந்த இடத்துல விஜய் போய் அங்க போய் ரேணுகாவை ஏன் பார்க்கணும்? இந்த டைரக்டர் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலைங்க. ஏன் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் செஞ்சாருன்னு எனக்கு புரியல. ஆமாங்க, இப்பதான் மல்லிகிட்ட ஆசை ஆசையா காதலை சொல்லி மல்லியை இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப் எடுக்கலாம், அடுத்து தம்பி பாப்பாவுக்கு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் முடிவெடுத்த இந்த தருணத்துல ரேணுகாவோட என்ட்ரி மிகப்பெரிய அடியா இருக்கு போதுங்க விஜய்க்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு, வேற என்ன புதுசா செய்ய போறாரு, ரேணுகாவால இன்னும் என்னென்ன பாதிப்புக்கு உள்ளாக போகுது அப்படின்ற விஷயத்த அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் கவனிச்சிங்களா? என்னன்னு பாத்தீங்கன்னா, ரேணுகா உயிரோட வந்து யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, நம்மளோட வழுக்கத்தலை கதிரேசனுக்கு ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணு உயிரோட வந்துட்டா, சூப்பர் ஜாலி அப்படின்னு தலைவன் என்ஜாய் பண்ணுவான். ஆனா என்னங்க பண்றது, நம்ம விஜயால் என்ஜாயும் பண்ண முடியாது, சோகமும் பட முடியாது. இப்போ ஒரு பக்கம் மல்லி, ஒரு பக்கம் ரேணுகா, ஒரு பக்கம் வெண்பா. வெண்பா ஆப்ஷன் இல்லைங்க, ஒரே ஒன்று தான். இப்போ மல்லியா ரேணுகாவா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் புலம்பிட்டு டிப்ரெஷன்ல தலைவலியில இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ரேணுகாவோட சேர்ந்து வாழ்வாரா, மல்லியை டிவோர்ஸ் பண்ணுவாரா, மல்லியோட வாழ்வாரா, ரேணுகா கண்டுக்காம விட்டுருவாரா, இல்ல வேற எதனா புதுசா கொண்டு வர போறாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களும் அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க. ஆனா நான் எதிர்பார்க்கலைங்க இந்த ட்விஸ்ட். ஆமாங்க, சூப்பர் ட்விஸ்ட், மாசான செம்ம ட்விஸ்ட். என்னன்னு பாத்தீங்கன்னா, Renuka coming back, return back, super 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 director. இப்பதாங்க டைரக்டர் லைட்டா சூடு பிடிக்கிற மாதிரி மாசா கிளாஸா போயிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் வேற என்ன விறுவிறுப்பா கொண்டு வர போறாரு அப்படின்ற விஷயத்த நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். எனக்கு பிடிச்ச என் சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எங்க 2 நாளா ஊர்மையை போயிருந்தேன் வீடியோ போடலன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக இந்த பதிவு. இல்லைங்க, ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தேன்னா, ஸோ இப்போதான் அந்த டிப்ரெஷன் இந்த புது ஒரு கண்டென்ட் வந்ததுனால ஒரே சந்தோஷமா சூப்பராக ஜாலியாக இருக்கேன். ஸோ அதனால தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்படி தான் போயிட்டு இருக்கு. இன்னொன்று நெத்தியில் என்ன போட்டுன்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திங்க. It's mean எங்கள் கம்பெனியில் இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணோம்.
எள்ளு, வேர்க்கடலை இதெல்லாம் வறுத்த கொழுக்கட்டை ஒன்று செஞ்சாங்க. இன்னொன்றுத்துல இந்த ஏலக்காய் ஸ்வீட்டு இதெல்லாம் வச்சு ஏதோ அது ஒரு கொழுக்கட்டை செஞ்சாங்க. இன்னொரு பக்கம் சுண்டல், ஒயிட் சுண்டல், ஒரு பக்கம் பிளாக் சுண்டல். அப்புறம் பிள்ளையாருக்கு கீழே பார்த்தா ஒரு 3-4 மாதுளம்பழம் இருந்துச்சு, ஆரஞ்சு பழம் இருந்துச்சு, பொரி கடலை படைச்சாங்க. வாழைப்பழம் இவ்வளோ தாங்க வச்சாங்க, வேறு எதுவும் வைக்கல, ஏன்னு தெரியல. ஸோ எல்லாத்தையும் பற்றி அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Tata, see you, bye. This is your Arul.